ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்குற பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் புலவர்னு சொல்லணும். ஸோ இவர் ஒரு சித்தர். இவர் கூறிய வாக்கு வந்து என்றைக்கும் தவறானத ஆனதே கிடையாது. அவ்வளோ அருமையான ஒரு மருத்துவ குறிப்புகள் சொல்லக்கூடிய ஒரு சித்தர். நம்ம எல்லாருக்கும் தமிழர்களுக்கு மிக அற்புதமான பதில்களெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் கூறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு கடவுள் மாதிரியும் வச்சுக்கலாம், இவர் கடவுள் தான் வச்சுக்கோங்களேன். இவர் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை நமக்கு திருமணமாகி நம்மளுடைய குழந்தை பிறக்கணும் அப்படின்னா பிறக்கும் பார்த்தீங்களா, அந்த பிறக்கிற குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு அறிவோடு புத்திசாலியாக நல்ல உயர்ந்த நிலையில வரணும் அப்படின்னா அந்த குழந்தையை பிறக்கிறதுக்கு முன்னால ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற பத்தி ஒரு அருமையான ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அவர் பாடிய பாடல் Vindhu நிலை. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து Vindhu நிலையை வந்து ஒரு பெண்ணோட இந்திரத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு பெண்ணுக்கு இந்திரத்தை வந்து ஒரு ஆண் வந்து கொடுக்கிற பொழுது வந்து அவருடைய எண்ணங்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கணவன் ஒரு மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த ஒரு எரிச்சல் இல்லாமல், ரெண்டு பேரும் சண்டை சத்தங்கள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், ஒரு குடிப்பழக்கங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து குடிச்சிட்டு வந்து உடல் உறவு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமாக நிதானமாக நிறுத்தி ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒரு சேர்ந்து இணைஞ்சு பேசி ரெண்டு பேரும் ஒன்று போல இருந்து உடல் உறவு வைத்து கொண்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அந்த சேரும் பொழுது ரெண்டு பேரும் சேர்றாங்க இல்லையா, அந்த சேரும் பொழுது அவங்களுடைய Vindhu வந்து அந்த இந்திரம் வந்து அந்த பெண்ணோட உடலுக்குள் கருப்பைக்குள்ள போகக்கூடிய அந்த நிலையில வந்து அவங்க ஒரு ஆணுடைய எண்ணங்களும் அந்த ஒரு பெண்ணோட எண்ணங்களும் ஒரு சிறந்த நிலையில இருக்கணும். அதாவது ஒரு உயர்ந்த நிலையில இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து மிக ஆரோக்கியமா அறிவோடையும் புத்திசாலியா ஒரு ரிச்சான ஒரு குழந்தையா வந்து பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்மளோட எண்ணங்கள் தான். நம்ம வந்து ஒரு சண்டை போட்டுட்டு ஒரு மனைவியை அடிச்சுட்டு வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து வேண்டாம் வெறுப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான குழந்தை, சூப்பரான குழந்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிள்ளை வந்து உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு வந்து நம்முடைய சித்தர் Agasthiyar வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தை வந்து நல்லா பிறக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.